அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனதருமை சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகை படைத்து மனிதர்களை படைத்து எல்லா விதமான சௌகரியங்களையும் தந்து நல்லவை தீயவற்றை பிரித்து பகுத்து ஆராய்ந்து வாழக்கூடிய சிந்தனையை தந்த ரப்புல் ஆலமீனை போற்றியவனாக, முடிந்த வரையிலே இஸ்லாத்தின் வழியிலே வாழக்கூடிய மக்களாக நாமெல்லாம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே, பொதுவாகவே மனிதர்களுடைய வாழ்க்கை முறை இந்த உலகத்திலே எப்படி இருக்கிறது என்றால், மனிதர்கள் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்வின் அடிப்படை காரணமாக இருக்கக்கூடிய பொருளாதாரம் என்ற ஒன்றை தேடுவதில்தான் நம்முடைய வாழ்க்கையை பெரும்பான்மை பெரும்பான்மையான நேரத்தை நாம் செலவிடக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய செயல்பாடுகள் எதுவாக இருந்தாலும் அதில் என்ன கிடைக்கும், எவ்வளவு லாபம் வரும், அதனால் நமக்கு என்ன மிச்சம் என்ற கணக்கு போட்டு வாழக்கூடியவர்களாகத்தான் நாமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் கண்ணுக்கு எதிரே நமக்கு என்ன பலன் கிடைக்கிறது என்று கணக்கு போடுபவர்களாகத்தான் நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எந்த செயல்பாடுகளாக இருந்தாலும் அதனுடைய ரிசல்ட் மணி வேல்யூவாகத்தான் நாம் பார்க்கிறோம். ஆனால் அண்ணலம் பெருமகனார் ச நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் வாழ்ந்த அல்லாஹுடைய தூதரின் உற்ற தோழர்கள், அவர்களுடைய வாழ்க்கை நிலை எப்படி இருந்தது, அவர்களுடைய எண்ண ஓட்டம் எப்படி இருந்தது என்றால், அவர்களுடைய ஒவ்வொரு சொல்லும் செயலும் நடவடிக்கையும் மறுமையை நோக்காக கொண்டதாக இருந்தது. இது செய்தால், இந்த காரியத்தை செஞ்சால் மறுமையில் என்ன லாபம் கிடைக்கும், அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு நன்மை கிடைக்கும், நம்முடைய அந்தஸ்து எப்படி உயரும், இப்படித்தான் அவர்கள் கணக்கு போட்டு வாழக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஒரு சாரார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல வந்து கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, எல்லோரையும் போலத்தான் நாங்கள் நன்மைகளை செய்கிறோம், அமல்களை செய்கிறோம். ஆனால் வசதி படைத்தவர்கள் தன்னிடம் இருக்கிற செல்வத்தை வாரி வழங்குவதன் மூலமாக எங்களை நன்மையில் அமல்களில் முந்தி சென்று விடுகிறார்களே என்று கேட்கிறார்.
பெண்கள்ல சில பேர் அல்லாஹுடைய தூதரத்தில் வந்து கேட்கிறாங்க, அல்லாஹுடைய தூதரே, நாங்களும் ஆண்களைப் போல எல்லா விதமான நன்மைகளை தரக்கூடிய அமல்களையும் நீங்கள் சொல்லி காட்டியவாறு செய்து வாழ்ந்து வருகிறோம். ஆனாலும் ஆண்கள் எங்களை முந்தி விடுகிறார்கள். போர் என்று வந்துவிட்டால் அல்லாஹுடைய பாதையிலே போரிட்டு சஹீத் என்ற அந்தஸ்தை அடைந்து எங்களை விட முந்தி செல்லக்கூடியவர்களாக ஆண்கள் இருக்கிறார்கள், எங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லையே என்று பெண்கள் முறையிடக்கூடிய வகையிலே அன்றைய சஹாபிய பெண்மணிகளின் வாழ்க்கை முறை இருந்தது. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவர்களுடைய பேச்செல்லாம் எப்படி, நம்முடைய செயல்பாடு மறுமை இல்லை என்ன பலனை தரும், எப்படி நம்முடைய மறுமை வாழ்க்கையை அது மேம்படுத்தும், இப்படித்தான் அவர்களுடைய எல்லா விதமான சிந்தனை ஓட்டமும் இருந்து வந்தது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு வாக்குறுதியை அளிக்கிறான். இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி கானத் லஹும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌசி நுசுலா. அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்து வருபவர்களுக்கு தங்குமிடமாக, நம்மளாம் அடிக்கடி சொல்லுவோம்ல, சொர்க்கத்துல உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அல்லாஹ் வாக்களிக்கிறான். இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்து வருபவர்களுக்கு தங்குமிடமாக ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்கங்கள் உள்ளது என்று அல்லாஹ் திருமறையில வாக்களிக்கிறான். இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் அல்லாஹுடைய தூதருடைய சமகாலத்தில் வாழ்ந்த தோழர்கள் தோழியர்கள் அவருடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் மறுமையை நோக்கி மறுமையை இலக்காக கொண்டு இருந்து வந்தது. நாமளும் அது போல முடிஞ்ச வரைக்கும் என்ன செய்யறோம், அமல்களை செய்தவர்களாக ஏதாவது ஒரு வகையில் இதுல நமக்கு நன்மை கூடி போகாதா, மறுமையில் நம்முடைய நன்மைகளின் பட்டியல் வெயிட் ஆகாதா, அந்த மீசான் என்ற தராசில் நம்முடைய நன்மைக்கான எடை கனத்து போகாதா, அதன் மூலமாக சொர்க்கம் போயிட மாட்டோமா என்ற சிந்தனை நமக்கும் இருக்கத்தான் செய்யும். இல்லாம இருக்குதா? எல்லாரும் ஒரு வகையில அல்லாஹுடைய தூதரின் சொல்படி செயல்படி அங்கீகாரத்தின்படி வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பெரும்பாலான முஸ்லிம்களுக்கு ஏகத்துவவாதிகளுக்கும் இந்த சிந்தனை ஓட்டம் இருக்கும். மறுமையில இது நமக்கு எப்படியெல்லாம் பலன் தரும் என்ற கணக்கு இருக்கத்தான் செய்கிறது, யாரும் மறுக்க முடியாது. இல்லைன்னா எவ்வளவு டயர்டு இருந்தாலும் மற்ற நேரத்தில் தூக்கம் வருது மயக்கம் வருதுன்னு படுக்கிறதுக்கக்கூடிய நம்ம இந்த இரவு தொழுகைக்காக அப்படியே தள்ளாடியாவது வந்துடுவோம். காரணம் என்ன? மறுமையின் நோக்கம்தான், வேற ஏதாவது இல்லை. இருக்குல்ல, இருக்கா நமக்கு? இல்லை.
ஒரு வியாபாரி இருக்கிறார். அவர் பல கோடி ரூபாய்களை தன்னுடைய வியாபாரத்தின் மூலமாக சம்பாதிக்கிறார். அப்படி சம்பாதிச்சு தன்னுடைய சொத்துக்களை சேர்த்து கொண்டே போகிறார். அப்படி சேர்த்து கொண்டே போகக்கூடிய அந்த வியாபாரி அந்த சொத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான ஒரு செயல் திட்டத்தை வைக்கலைன்னு வச்சுக்கோங்க. சம்பாதிச்ச சொத்து அப்படி சேஃபா இருக்கிறதுக்கு எந்த முயற்சியும் பண்ணலை அப்படின்னா அந்த எத்தனை கோடி ரூபாயாக இருந்தாலும் அது பல வகைகளில் கரைந்து ஒன்றும் இல்லாமல் ஒரு நேரத்தில் போயிடும். கடைசியில் அவர் ஒரு பெரிய நஷ்டத்தையும் சந்திச்சிருவார். அப்போ சம்பாதிச்சு வச்சிருக்கிற இந்த மனிதன்கிற அடிப்படையில் பொருளாதாரத்தை தேடி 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 ஓடிக்கு கொண்டிருக்கக்கூடிய நமக்கு இந்த பணத்தை எப்படி பெருக்குவது என்ற எண்ணமும் இருக்கு. இருக்கிற பணத்தை கரைஞ்சு போயிடாம சேஃபா புடிச்சு வச்சிருக்கிறோங்கிற எச்சரிக்கை உணர்வு இருக்கு. அப்ப அதுக்கான செயல் திட்டம்லாம் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் மறுமையில் ஏதாவது கிடைக்காதா என்ற சிந்தனையோடு ஒவ்வொரு அமலாக பார்த்து செய்து கொண்டிருக்கக்கூடிய நாம இந்த அமல்களுக்குரிய பலன் நாம் சம்பாதிச்சதாக நினைச்சு கொண்டிருக்கக்கூடிய இந்த அமல்களின் பிரதிபலன்கள் எந்த வகையிலும் கரைந்து ஒழிந்து போயிடாம நம்ம அக்கவுண்ட்ல மறுமையில அப்படியே இருக்குமா? அந்த சிந்தனை வரணும்ல, அவசியம் வரணும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மறுமையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மூன்று விதமான நபர்களை விசாரிக்கிறான். எல்லாரையும் விசாரிக்கிறான். அதுல குறிப்பிட்டு சில இதுல பேட்ச் பேட்சா விசாரிப்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அதுல மூன்று விதமான தரப்பு பிரிவினரை அல்லாஹ் அல்லாஹ் விசாரிப்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அதுல ஒரு நபர் யாருன்னா, அல்லாஹ்வுடைய பாதையில போரிட்டு உயிர் நீத்த சஹீதான நபர். அவரை கூப்பிட்டு அல்லாஹ் கேட்கிறான், நீ உன்னுடைய வாழ்க்கையை எப்படி முடிவுக்கு கொண்டு வந்த? அவர் சொல்லுவாரு, அல்லாஹுவே படைச்ச ரப்பே, நான் உன்னுடைய பாதையில் போரிட்டு உனக்காக என் உயிரை துறந்து வந்திருக்கிறேன், உனக்காக நான் மரணித்து வந்திருக்கிறேன், உன்னுடைய புறத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெற வேண்டும் என்பதற்காக உனக்காகத்தான் நான் போரிட்டேன்னு சொல்லுவார். அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, அப்படியா, நீ போரிட்டது உண்மை, மௌத்தா போனது உண்மை, சஹீதானது உண்மை, ஆனால் உன்னுடைய உள்ளத்தில் என்ன இருந்தது தெரியுமா? உன்னை எல்லோரும் அல்லாஹ்வுடைய பாதையிலே நீ வந்து செயல்பட்டு கொண்டே இருக்கக்கூடியவன், அல்லாஹ்வுக்காக உயிர் நீத்தவன் என்று பிறர் சொல்ல வேண்டும், உன்னை பெருமையாக போற்ற வேண்டும்னு நீ ஆசைப்பட்ட. இந்த உலகத்துல எல்லாம் சொல்லிட்டான், நீ ஒரு பெரிய சஹீதுன்னு சொல்லிட்டான். உனக்கு நீ உள்ளத்தால ஆசைப்பட்ட அந்த பெருமை புகழ் இந்த உலகத்துல கிடைச்சிருச்சு. நீ என்ன பிரதானமா கொண்டு நீ போரிடாததுனால, உயிர் நீக்காததுனால உனக்கு இங்க ஒண்ணும் இல்லப்பா, போப்பா நரகத்துக்கு என்று அல்லாஹ் சொல்லிவிடுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இன்னொருத்தர் மக்களுக்கு இல்மை போதிக்கிற ஒரு இமாம், அவர்கிட்ட அல்லாஹ் கேட்கிறான், நீ எப்படி உன்னுடைய இறுதி முடிவை ஏற்றுக்கொண்டாய்? அவர் சொல்லுவாரு, அல்லாஹ்வே, நீ தந்த இந்த அறிவு ஞானத்தை, இஸ்லாமிய அறிவை, நான் கற்ற இந்த கல்வியை உனக்காகவே செலவிட்டேன், மக்களுக்கு மார்க்கத்தை போதித்தேன், உன்னுடைய பாதையில் அழைப்பதற்காகவே என்னுடைய வாழ்நாளை கழித்தேன் ரப்பே என்று சொல்லுவான். அப்போ அல்லாஹ் சொல்லுவானா, நீ கற்றது உண்மை, பிறருக்கு கற்றுக் கொடுத்ததும் உண்மை, அதே பாதையிலே உன் வாழ்நாள் முழுவதையும் நீ கழித்ததும் உண்மை. ஆனால் உன்னுடைய உள்ளம் என்ன சொன்னது? இந்த உலகில் நீ பெரிய ஆளு, நீ பெரிய அறிஞன், பெரிய இமாம் என்று உன்னை புகழ வேண்டும் என்ற எண்ணம் தான் உன்னுடைய உள்ளத்தில் இருந்ததே தவிர, உண்மையாலுமே நீ எனக்காக, என்னுடைய பொருத்தத்திற்காக இதை நீ செய்யவில்லை. நீ கற்றுக் கொடுத்ததன் பலனெல்லாம் இந்த உலகில் உன்னை பெரிய இமாம் என்று, அறிஞர் என்று சொல்ல வேண்டும் என்ற அந்த ஆசையெல்லாம் இந்த உலகத்திலேயே கிடைச்சிருச்சு உனக்கு. இங்க ஒண்ணும் இல்லப்பா, போ நரகத்துக்கு என்று சொல்லிவிடுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அடுத்ததாக ஒருத்தரை அல்லாஹ் விசாரிக்கிறான். அவர் யார் என்றால் பெரிய செல்வந்தர், வாரி வாரி யார் கேட்டாலும் அள்ளி வீசுவார், அள்ளி கொடுத்து கொண்டே இருப்பார். அவர் அல்லாஹ் கேட்கிறான், நீ எப்படி உன்னுடைய செல்வத்தை செலவிட்டாய்? அவன் சொல்லுவான், அல்லாஹ், நீ எனக்கு தந்த அந்த செல்வத்தை உன்னுடைய பாதையில் தான் நான் அதிகமாக செலவிட்டேன், உன் பொருத்தத்தால் தான் நான் எல்லாருக்கும் கொடுத்து உதவுனேன் என்று சொல்லுவான். அல்லாஹ் சொல்லுவான், உண்மைதான், உனக்கு நான் செல்வம் கொடுத்தது உண்மை, நீ எல்லோருக்கும் வாரி வாரி வழங்கியது உண்மை. ஆனால் உன்னுடைய உள்ளம் என்ன எதிர்பார்த்தது? உன்னை பெரிய தான பிரபு என்று இந்த உலகம் பேச வேண்டும், நீ பெரிய வள்ளல் என்று சொல்ல வேண்டும், பிறர் உன்னை மெச்ச வேண்டும், உன்னை உயர்த்தி பாராட்டி பேச வேண்டும் என்று ஆசைப்பட்டாய். அந்த பெருமை உனக்கு இந்த உலகத்திலேயே கொடுத்துருச்சு, எல்லாம் கிடைச்சி போச்சு.
உன் உள்ளத்தால் நீ என் பொருத்தத்தை நீ நாடல, அதனால இங்க ஒண்ணும் இல்லப்பா, நீ செஞ்சதுக்கான பலன் உனக்கு உலகத்திலேயே கிடைச்சிருச்சு, நீ போ நரகத்துக்கு என்று சொல்லிவிடுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இந்த மூணை பாருங்க, எல்லாமே டாப் கிரேடுல இருக்கிறது. இந்த சஹீதாங்கிறது சா சஹீதாகிறது சாதாரண விஷயமா? உசுறு போயிரும், இருந்தாலும் அல்லாஹ்வுக்காக என்ன செய்யக்கூடியது. அதுல கூட பாருங்க, அந்த உள்ளம் வந்து இந்த உலகத்தை துனியாவை முன்னோக்கி அதை முன்னிறுத்தி செய்யறதுனால பலன் இல்லாம போயிருச்சு. பெரிய இமாம் நல்ல வாரி எல்லாருக்கும் ஞானத்தை கொடுக்கிறார், எல்லாருக்கும் மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கிறார். ஆனா அவருடைய உள்ளம் இந்த உலகத்தை நாடனுச்சு, அங்க மறுக்கப்பட்டுருச்சு. செல்வத்தை வாரி வாரி அல்லாஹ்வுடைய பாதையில் செலவிட்டேன் என்று செலவிடுகிறார். ஆனால் உள்ளம் என்ன சொன்னது? இந்த உலகத்தை எதிர்பார்த்ததால் அந்த பலன் இங்க கிடைச்சிருச்சே தவிர மறுமையில கிடைக்காம போயிருச்சு. அப்போ நம்முடைய நிலை எப்படி இருக்குது? நம்மளும் எல்லாம் செய்யத்தான் செய்கிறோம், செல்வங்களை இருக்கிற செல்வங்களை வாரி வழங்கத்தான் செய்கிறோம். ரமலான் மாதத்தில் அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும், அல்லாஹ் நாடினால் எழுநூறு மடங்கும் அதற்கு மேலும் தருவான் என்ற ஆசை நமக்கு இருக்கத்தான் செய்கிறது. அந்த அடிப்படையில் நாமும் எல்லா வகையான தர்மங்களும் செய்து கொண்டுதான் இருக்கிறோம், சதக்கா செய்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் நம்முடைய உள்ளம் எப்படி இருக்கிறது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மட்டுமே அறிந்தவன். நமக்கும் தெரியும், நமக்கு தெரியும். அதனால நம்ம இதை சீர்படுத்திக்கணும். நம்முடைய நன்மைகள் அமல்கள் மூலமாக கிடைக்கின்ற அந்த நன்மைகள் மறுமையில நமக்கு பெரிய அளவில் வெற்றியை தர வேண்டும். இங்கேயே பாழா போயிடக்கூடாது. அதனால நம்முடைய உள்ளத்தை சரிப்படுத்தக்கூடிய முயற்சியை நாம் தான் எடுக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாளைக்கு மறுமையில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூன்று நபர்களை பார்க்க மாட்டான், பேச மாட்டான், அவருடைய பாவங்களை மன்னித்து அவர்களை பரிசுத்தப்படுத்த மாட்டான். அப்போ சஹாபாக்களுக்கெல்லாம் பெரிய அதிர்வு. அப்படிப்பட்டவங்க யார்? அல்லாஹ் பார்க்கவே மாட்டானா, பேசவே மாட்டானா, பாவங்களை மன்னிக்கவே மாட்டானா? அப்படிப்பட்டவங்க யாரு அல்லாஹ்வுடைய தூதரே கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யாரெல்லாம் இந்த உலகத்துல பெருமைக்காக இந்த ஆடைகளை கீழாக இழுக்க இழுத்து கொண்டு நடக்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ் பார்க்க மாட்டான், பேச மாட்டான், பாவங்களை மன்னித்து பரிசுத்தப்படுத்த மாட்டான். அதுக்கு ஒருத்தர் கேட்கிறார், யதார்த்தமான ஆடைகளை கீழாடையை கட்டியிருக்கிறேன், அது யதார்த்தமாக கீழே இறங்குகிறது, அதன் நிலை என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீ பெருமைக்காக அதை செய்யல, அதனால் அதை பொருட்படுத்தாதே. அதனால் இந்த சந்தேகம் நமக்கு நிறைய நிறைய பேருக்கு வரும். அந்த பெருமைக்காக இழுத்து கொண்டு நடப்பதை அல்லாஹ்வுடைய தூதர் கண்டிச்சாங்க. அல்லாஹ் பார்க்க மாட்டான், பேச மாட்டான், நம்முடைய பாவங்களை மன்னித்து பரிசுத்தப்படுத்த மாட்டான் என்று எச்சரிக்கை பண்ணாங்க. இரண்டாவது நபர் பொய் சத்தியம் செய்து தன்னுடைய வியாபாரத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர், தம்மிட்ட இருக்கிற வீணா போன பொருளை எல்லாம் பொய் சத்தியம் பண்ணி இது சூப்பர், ரொம்ப தரம், அங்க மேட் இன் ஜப்பான், ஆஸ்திரேலியா அப்படின்னு பொய்யும் புரட்டும் அடிச்சு விட்டு ஒன்றும் இல்லாதையெல்லாம் உயர்துவா பேசி அப்படியே வியாபாரம் பண்ணக்கூடியவர். இப்படி பொய் சத்தியம் செய்து வியாபாரம் செய்யக்கூடியவரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பார்க்க மாட்டான், பேச மாட்டான், அவர்கள் பாவங்களை மன்னித்து பரிசுத்தப்படுத்த மாட்டான் என்று சொல்கிறார். அடுத்ததாக ஒருத்தர் சொல்றாங்க, யார் ஒருத்தர் பிறருக்கு உதவி செய்து அந்த உதவி பிறருக்கெல்லாம் தெரிய வேண்டும் என்று பகிரங்கப்படுத்துகிறாரோ, சொல்லி காட்டுகிறாரோ, அவரையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமையில பார்க்க மாட்டான், பேச மாட்டான், அவர்களுடைய பாவங்களை மன்னித்து அவர்களை பரிசுத்தப்படுத்த மாட்டான் என்று சொன்னான். இந்த பண்பு நம்மகிட்ட பெரும்பாலான பெரும்பான்மையான நபர்கள்ட்ட இருக்குதா இல்லையா? செய்யறோம், உதவி செய்யறோம், ஒரு எமர்ஜென்சின்னு ஹெல்ப் பண்றோம். ஆனால் அந்த ரகசிய உதவியை கூட பகிரங்கமாக பிறர் முன்னிலையிலே வெளிச்சம் போட்டு காட்டி யாருக்கும் தெரியாம இந்த உதவியை பெற்ற நபர் கூனி குறுகக்கூடிய அளவில சொல்லி காட்டக்கூடிய கேவலமான பேச்சுக்களும் செயல்களும் எவ்வளவு நபர்களிடத்தில் இருக்குது. அப்போ எவ்வளவு நன்மைகள் அமல்கள் என்று போட்டி போட்டு கொண்டு செய்தாலும் மறுமையில் அல்லாஹ் ஒண்ணில்லாம ஆக்கிடுவானே என்ற சிந்தனை நமக்கு வரணுமே. அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, கடன் இல்லாமல் வாழ பழகுங்க, ரொம்ப மோசமான ஒரு நிலைக்கு உங்களை கொண்டு போயிரும். சஹீதானவர்களை அல்லாஹ் எல்லா விதமான பாவங்களை மன்னித்து சொர்க்கத்துக்கு அனுப்புகிறான். ஏதாவது இணை வைப்பு இல்லாத நிலையில. அதை தாண்டி ஒண்ணு அதை பாயிண்ட் பிடிச்சி நிற்கிது, என்ன தெரியுமா? கடன் இல்லாமல் இருக்கணும். நீ எவ்வளவு பெரிய உயிர் தியாக தியாகியாக இருந்தாலும் சரி, நீ உன்னிடத்தில் கடன் இருந்த நிலையில் நீ மரணித்து விட்டாய் என்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உன்னை மன்னிக்க மாட்டான். சொர்க்கம் செல்றதுக்கு பெரிய தடையாயிரும். அப்போ நம்முடைய அமல்கள் எவ்வளவு செஞ்சாலும் அவசிய அவசியம் இல்லாமல் எவ்வளவு பேர் கடன் வாங்குறாங்க, அவசியமே இல்லாம எவ்வளவு பேர் கடன் வாங்குறாங்க. அப்ப இது தேவை, அவசியம், அத்தியாவசியம். அதை ஈடு செய்வதற்கு இந்த மாதிரி ஏற்பாடுகள் என்று எதுவுமே இல்லாமல் கடன் வாங்கியே வாழக்கூடிய மக்கள் நாளைக்கு மறுமையில நம்முடைய அமல்கள் பாழாகி விடுமே என்ற சிந்தனை இருந்தால் அவங்க கவனமா இருந்துக்கலாம். இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அதையெல்லாம் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. மறுமையில ஒருத்தருடைய கையில அவருடைய ஏடு கொடுத்துருவாங்க. அந்த ஏட்டை பார்க்கிறவன் என்ன செய்வானா, அலறி அடிச்சுக்கிட்டு என்னுடைய புக்கு இல்லையே, நான் நிறைய நன்மைகள்லாம் செஞ்சிருக்கிறேனே, அதெல்லாம் இதுல இல்லையே, காணுமே, அப்ப நான் இந்த மாதிரி தொழுதேன், இன்ன மாதிரி சதக்கா பண்ணேன், இவ்வளவு தான தர்மம் பண்ணேன், இவருக்கு ஹெல்ப் பண்ணேன், எல்லாம் எழுதியிருக்கிற இந்த புக்கில் இதை காணுமே, நான் செஞ்சதை காணுமே, இது என் புக்கு இல்லை, என்னுடைய நன்மை பட்டியல் எழுதப்பட்ட ஏடு இது அல்ல என்று அவன் கதறுவான். அல்லாஹ் சொல்லுவானா, நீ செய்த அமல்கள் எல்லாம் பதியப்பட்டது. ஆனால் நீ பிறரை பற்றி புறம் பேசின, புறம் பேசி தெரிஞ்சதுனால உன்னுடைய நன்மைகள் எல்லாம் யாரை பற்றி புறம் பேசினியோ அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது, உன்னுடைய நன்மைகள் அளிக்கப்பட்டது என்று அல்லாஹ் சொல்வதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்றாங்க. இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் எந்த அளவுக்கு இந்த புறம் பேசுறதை சொல்றாங்க தெரியுமா? நீ பாருங்க, சர்வ சாதாரணமாக ஒருத்தரை பத்தி வெளியில பேசுறது ரொம்ப சர்வசாதாரணமா பேசுறாங்க. அந்த பேசக்கூடிய நபர்கள்ட்ட ஏன்பா அதை பேசுறீங்க, ஏன் அனாவசியமா அவர் இல்லாத நேரத்தில் பேசுறீங்க, ஏன் அதை பத்தி பேசுறீங்கன்னு கேட்டா அவர் என்ன சொல்றாரு? பெரும்பாலும் நான் என்ன புதுசா சொல்லிட்டேன், அவர் செய்யறது தானே சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஒருவர் செய்வதை பற்றி சொன்னால்தான் பேர் புறம், அவர் செய்யாததை பத்தி நீ சொல்லி காட்டுனீன்னா அது பேர் அவதூறு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ உன்னுடைய இறந்த சகோதரனின் மாமிசத்தை தின்பதற்கு உண்பதற்கு விரும்புவாயா? அதனால இந்த புறத்தை பேசாத. எந்த அளவுக்கு சொல்றாங்க பாருங்க புறம் பேசுறத. அப்போ இந்த புறம் பேசுறது என்பது நமக்கு பயங்கரமான ஒரு விளைவை அது ஏற்படுத்திடும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, திவாலான நபர்னா யாரும் தெரியுமா? சொல்றாங்க, ஒண்ணுமே இல்லாம போறவங்க, சோத்துக்கு வழி இல்லாம இருக்கிறவங்க, அவங்க தான் திவாலானவங்க. அவங்க இல்லை, மறுமையில ஒரு சில பேர் வருவாங்க, மலை அளவுக்கு நன்மைகளோடு வருவாங்க, அவ்வளவு நன்மைகள் செஞ்சிருப்பாங்க, அவ்வளவு நன்மைகளோடு வருவாங்க. பார்த்தா அவங்க நன்மையெல்லாம் கொஞ்சம் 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 கொஞ்சமா கரைஞ்சு போயிடும், ஒண்ணு இல்லாம போயிடும். ஒண்ணு இல்லாம ஒண்ணுமே செய்யாதவங்களை போல வருவாங்க, அவங்க தான் திவாலானவங்க. ஏன் அந்த நன்மைகள்லாம் இப்படி போகுது? யாருக்காவது அநீதி செஞ்சிருப்பாரு, வெறுமனே அவர் மனசு புண்படுற மாதிரி பேசியிருப்பாரு, அவர் வந்து நிற்பாரு, அல்ல இந்த பல பேர் முன்னாடி என்னை பேசி என் மனசை ரொம்ப நெருட செஞ்சிட்டான், இவனை நம்பின மோசம் பண்ணிட்டான், எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டான், இப்படின்னு ஒண்ணுக்கும் உதவாத சில காரணங்கள்லாம் சொல்லிக்கிட்டு நிறைய பேர் வருவாங்க. புறம் பேசுறவங்களாம் வந்து நிற்பாங்க, யாரை பத்தி நான் அவதூறு பேசுறோமோ அவங்களாம் வந்து நிற்பாங்க. அல்லாஹ் என்ன செய்வானா, இந்த மலை போல கொண்டிருக்கிற நன்மைகளை எல்லாம் பிரிச்சு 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 இந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் கொடுத்துருவான். கடைசியில இவர் ஒண்ணும் இல்லாத அப்படியே பூஜ்ஜியமா எந்த நன்மையுமே இல்லாத ஒரு நபராக அங்க வந்து நிற்பாரு என்று சொல்றாங்க. ஒரு சஹாபி அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, ஒரு பெண்மணி இருக்காங்க எங்க வீட்டு பக்கத்துல, எனி டைம் தொழுதுட்டே இருப்பாங்க, இரவு தொழுகை விடாம நின்று வணங்கிக்கிட்டே இருப்பாங்க, எப்ப பார்த்தாலும் தஸ்பீஹ் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, திக்ர் செஞ்சுட்டே இருப்பாங்க. ஆனா பக்கத்து வீட்டுக்காரவங்கள்ட்ட சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, அவங்களோட வம்பு இழுத்துட்டு இருப்பாங்க. அவங்களுடைய நிலை என்ன?
அல்லாஹ்வுடைய தூதர் சிம்பிளா சொல்லிட்டாங்க, ஒரே வார்த்தை, அவங்க நரகவாசி. அப்போ நீங்க எவ்வளவு திக்ரு செஞ்சாலும், எவ்வளவு தொழுகைகளை பேணுதலாக செய்து கொண்டே வந்தாலும், அடுத்தவங்களுக்கு போய் தொந்தரவு கொடுத்துட்டு அவங்கள நோவினைப்படுத்தி இவ்வளவு தூரம் பார்த்தோமே, பல பண்புகளை பார்த்தோமே, இந்த சண்டை போடும்போது அவங்களோட வம்பு இழுக்கும் போது இந்த பண்புகள்லாம் அவங்கள அறியாமலே வந்துடும். புறம் பேசுவாங்க, அவதூறு பேசுவாங்க, மோசடி பண்ணுவாங்க, இடைஞ்சல் கொடுப்பாங்க, நோவினை பண்ணுவாங்க, அடுத்தவங்களுடைய இன்சல்ட் பண்ணுவாங்க, இதெல்லாம் தொடர்ச்சியா வந்துடும். அப்போ கடைசியா அவங்களோட நிலை என்ன? நன்மைகளை அவங்க இழக்கக்கூடிய நிலை வந்துடும் மறுமையில. அடுத்தது பொறாமைப்படுறது. என்னடா நம்மளோட இருந்தா அவன் பெரிய ஆள் ஆயிட்டான், நம்மள மாதிரி தான் படித்தான், இவன் நல்லா சம்பாதிக்கிறான், வீடு கட்டிட்டான், வாசல் கட்டிட்டான், அது பண்ணிட்டான், இது பண்ணிட்டான். இன்னைக்கு பெரும்பாலும் எதுக்கெடுத்தாலும் அடுத்தவங்களை பார்த்து பொறாமைப்படுறது இன்னைக்கு சர்வ சாதாரணமாக போயிடுச்சு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுக்கு விதிவிலக்கு ரெண்டுக்கும் கொடுத்தாங்க. ரெண்டு விஷயத்துல நீங்க பொறாமைப்படலாம். என்ன ரெண்டு விஷயம்? ஒருத்தருக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுத்துருக்கிறான், அவர் வாரி வாரி வழங்கிட்டு இருக்கிறாரு, யாரு கேட்டாலும் உதவி செய்கிறாரு, தர்மம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அவங்கள பார்த்து நீங்க பொறாமைப்படலாம். அல்லாஹ் எனக்கு செல்வத்தை கொடு, நானும் எல்லாருக்கும் வாரி வழங்கணும், உன்னத்துல நன்மைகளை பெற்றுக்கணும், மறுமையில நான் வந்து பெரிய வெற்றி அடையணும், இதான் முக்கியம். அப்படி நீங்க பொறாமைப்படலாம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுக்கு நல்ல ஏழ்மை கொடுத்து மார்க்க அறிவை தந்து அவர் என்ன செய்யறாரு? பிறருக்கு இந்த அறிவை சொல்லி கொடுக்கிறாரு, மார்க்கத்தின் பக்கம் மக்களை அழைக்கிறாரு, தவறா போறவங்களை தடுக்கிறாரு, நன்மையை ஏவுறாரு, இப்படி செய்யறாரு. அவரை பார்த்து என்ன செய்யலாம் நீங்க? அல்லாஹ் எனக்கும் இது மாதிரி அறிவை கொடு, எனக்கு மார்க்க அறிவை அதிகப்படுத்து, நான் அதே போல எல்லாருக்கும் இந்த ஞானத்தை கொடுத்து அவர்களை நேர்வழியின் பக்கம் அழைக்கணும், அந்த நன்மையை எனக்கு மறுமையில கிடைக்கணும் அப்படின்னு நீங்க பொறாமைப்படலாம். இந்த இரண்டு விஷயங்களை தவிர வேற எதற்கு பொறாமைப்பட்டாலும் நீங்கள் மலையளவு நன்மைகளோடு நீங்கள் அங்கே மறுமையில் அல்லாஹ்வை சந்திக்கின்ற வேளையில் அது இந்த மலை என்பது மடுவாக மாறி போய்விடும். நாமும் திவாலாகிற கண்டிஷனுக்கு போயிடுவோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். முக்கியமாக அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல சில பேர் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இவர் நன்மையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு, எல்லா விதமான நல்ல காரியங்களும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, இவருடைய நிலை என்ன சொல்றதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மனிதர்கள் பல பேர் இருக்கிறாங்க, அவர்கள் நன்மைகளை செய்வார்கள் உங்களைப் போல, அவர்கள் தொழுகையை நிலைநாட்டுவார்கள் உங்களைப் போல, தான தர்மங்களை முன்னின்று தெரிந்தும் தெரியாமலும் மறைமுகமாகவும் வாரி வாரி வழங்குவார்கள் உங்களைப் போல. ஆனால் மறுமையில் அவர்கள் சொர்க்கம் செல்ல மாட்டார்கள்.
அவர்களுடைய நன்மைகள் எல்லாம் பாழாகி போயிடும். ஏன் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னான், பல பேரிடத்துல இந்த பண்புகள் இருக்கு. நிறைய பேர் மேக்சிமம் கால்குலேட் பண்ணா தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல அடிபட்டு போயிடுவான். என்ன பண்பு? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, தனிமையில் இருக்கின்ற வேளையில் அந்த மனிதன் இபாதத்துகளை தேடி தேடி செய்கின்ற மனிதன், மறுமையை இலக்காக கொண்டு அமல்களை முன்னிறுத்தி செய்யக்கூடியவன், தான தர்மங்களை வாரி வழங்கக்கூடியவன், தனிமை என்ற ஒன்று கிடைக்கின்ற வேளையில் செய்யக்கூடாத வேலைகளை செய்வான், பார்க்கக்கூடாத காட்சிகளை பார்ப்பான், அநியாயங்களை பகிரங்கமாக செய்வான். யாரு பார்க்க போறா? அந்த சிந்தனை அவனுக்கு. பாருங்க, கையில் இருக்கிற போன் மூலமாக எவ்வளவு காட்சிகள் இது ஹராம் என்று தெரிந்த பிறகும் நம்முடைய மக்கள் பிள்ளைகள் அதிலேயே காலம் கழிக்கக்கூடிய ஒரு துர்பாக்கியமான நிலை இன்றைக்கு இருக்கு. அப்போ தனிமையில் இருக்கக்கூடிய மனிதன் அவன் எவ்வளவு அமல்களை செய்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்று கஷ்டப்படுகிறானோ, ஆனால் அவனுக்கு வாய்ப்பு கிடைக்கிற அந்த தனிமையையும் அவன் சரியாக பயன்படுத்த வேண்டும். தனிமையில் அவன் சரியாக இருந்தால் மட்டும்தான் மறுமையில் அவன் பெரிய இலக்கை அடைய முடியும், அல்லாஹ்விடத்திலே பொருத்தத்தை பெற முடியும், இந்த அமல்கள் பாழாகாமல் அவனை பாதுகாத்துக் கொள்ள முடியும். ஆகவே சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்திருக்கிற இந்த புனிதமிக்க ரமலானில் இருந்தாவது இதுவரைக்கும் நம்முடைய உள்ளத்தில் உண்மையாலுமே அல்லாஹ்வுடைய அச்சம், நாம் செய்கிற அமல்களின் பலன் மறுமையில் உண்மையாலுமே நமக்கு கிடைக்க வேண்டும். எப்படி நம்முடைய சொத்துக்கள் இந்த உலகத்தில் அழிந்து விடாமல் பாதுகாக்கப்பட வேண்டும், பல்கி பெருகிட வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமோ, அதே போல நம்முடைய அமல்களின் பலன்கள் நாளை மறுமையில் நம்மை விட்டு சென்று விடாமல், நாம் திவாலாகி விடாமல், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தால் அந்த அமல்கள் எல்லாம் உண்மையாலுமே அல்லாஹ்வுடைய பொருத்தத்தால் நம்முடைய கணக்கில் சேர்க்கப்பட வேண்டும். அதன் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாக்களித்திருக்கிற அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தை அடையக்கூடிய வாய்ப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்துள்ள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹ தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.